நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் மளிகைப் பொருட்கள் விலை குறைவாக உள்ள இடம் பற்றிய ஆய்வு முடிவு. டொரண்டோவில் இளைஞர் குழு நடத்திய தாக்குதல் சம்பவம். அபிவிருத்தி திட்டங்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் உள்ளனர் என லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் தேவை என ஐநா வலியுறுத்தல். ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ரோந்து செல்லும் அமெரிக்க போலீசார். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் மு க ஸ்டாலின் சிறையில் இருப்பார் என அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். கருடன் படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் சில இடங்களில் மளிகைப் பொருட்களின் விலை அதிகமாகவும் சில இடங்களில் மளிகைப் பொருட்கள் குறைவாகவும் காணப்படுகின்றன. மாகாணம், நகரம் என்பனவற்றின் அடிப்படையில் விலைகளில் மாற்றம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பட்டர், முட்டை, கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி, அரிசி, எப்பல் மற்றும் தக்காளி போன்ற பொருட்கள் பல்வேறு இடங்களில் கொள்வனவு செய்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு கொள்வனவு செய்யப்பட்ட போது மிகவும் குறைந்தளவு விலைகளை கொண்ட இடமாக கல்கரி பதிவாகியுள்ளது. இந்த பகுதியில் சராசரி விலையானது ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஏழு டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதேவேளை ரெஜினாவில் மிகவும் விலை உயர்வாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவில் இளைஞர் குழு ஒன்று தம்பதியினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இளைஞர்கள் மேற்கொண்ட கத்திக்குத்து தாக்குதலில் ஒரு நபர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரோயல் யோர்க் வீதியில் இந்த தம்பதியினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் பின்னர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அனைவரிடமும் நாம் கோரிக்கை விடுத்து வருகின்றோம். ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு பாகுபாடின்றியே நாம் இந்த விடயத்தில் செயற்படுகின்றோம். இரண்டு வருடங்களாக முடங்கியிருந்த அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்க வரவு செலவு திட்டம் வழிவகை செய்துள்ளது. அதிபரவலாகப்பட்ட நிதியுதவி திட்டங்கள் அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிக்கும் வழங்கப்பட்டுள்ளது என இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில் உள்ளதாகவே தெரிகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒருபுறம் வேலை திட்டங்களை முன்னெடுத்துச் செல்கின்றார். மறுபுறம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாம் இது தொடர்பாக சிந்தித்தே பல விடயங்களை வினவுகின்றோம். தனியார் மயமாக்கல், மறுசீரமைப்பு போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதனை புதிய அரசாங்கம் இடைநிறுத்த வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ கோரியிருந்தார். அந்த பணிகள் புதிய அரசாங்கத்தினாலேயே முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுமா அல்லது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசனையின் பிரகாரம் அவை கைவிடப்படுமா என கேள்வி எழுந்துள்ளது என லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை என ஐநாவின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார்.
அனைத்து பயண கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சொகுசு கார் பயன்பாடு சகஜமாக உள்ளது. எனினும் இப்போது உலகில் முதன் முதலையாக மியாமி கடற்கரையில் ரோந்து செல்ல போலீசார் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பயன்படுத்தி ஆரம்பித்திருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ரோந்து செல்லும்போது எடுத்த வீடியோவை மியாமி காவல்துறை ட்விட்டரில் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோ வெளியே வந்த வேகத்தில் அதிவேகமாக வைரலாக்கப்பட்டு வருகிறது. பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள சொகுசு கார் ரோந்து பணிக்கு வந்துவிட்டதா என நெட்டிசன்கள் வியப்படைந்துள்ளனர். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள முதல்வர் கெஜ்ரிவால் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போது பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் வென்றால் மு க ஸ்டாலினும் சிறையில் இருப்பார் என கூறியுள்ளார். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் எந்த கட்சியும் சந்திக்காத இன்னல்களை ஆம் ஆத்மி கட்சி சந்தித்துள்ளது. என்னை கைது செய்ததன் மூலம் நாட்டில் யாரை வேண்டுமானாலும் சிறைக்கு தள்ள முடியும் என பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவர்களை எதிர்த்த tamil nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் கைது செய்யப்படுவார்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். வெற்றிமாறன் கதை வசனத்தில் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி மற்றும் சசிகுமார் நடிப்பில் உருவான கருடன் படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் முடிவடைந்த நிலையில் இந்த படம் மே மாதம் இறுதியில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கருடன் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ இன்று வெளியானது. அதில் சூரி மற்றும் சசிகுமாரின் அட்டகாசமான காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த வீடியோவின் இறுதியில் மே முப்பத்தி ஓராம் தேதி கருடன் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த படத்தின் ப்ரமோஷன் பணியை தொடங்க படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளதாகவும் சூரி மற்றும் சசிகுமார் ப்ரமோஷன் பணிகளில் கலந்து கொள்வார் எனவும் கூறப்படுகிறது. சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், ரேவதி சர்மா, ஸ்வேதா ரோஷினி, ஹரிப்பிரியன், சமுத்திரக்கனி, mime Gopi, R we Udhayakumar, Vadivukkarasi, Dushyanth, Mottai Rajendran உட்பட பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.